இங்க பெட்டின்னு ஒரு ஆவி அவ குடும்பத்துல அவ கடைசி ஞாபகமா இருந்த ஒரு பொருள் காணாம போகுது. அதனால அவ உடம்புல கிளிச் ஆகுது. இதை தடுக்கணும்னா பேய்களோட licence வாங்கணும்னு தெரிய வருது. இதை பேய்களோட இன்டர்நெட்ல தான் அவங்க பாக்குறாங்க. 28 நாள்ல பேய்களோட licence வாங்கலன்னா பெட்டி முழுசா அழிஞ்சு போயிருவாங்க. இந்த licence வாங்குறதுக்காக பேய்கள் உலகத்துல பெட்டி ஒரு டேலண்ட் ஷோல போய் கலந்துக்கிறாங்க. அங்க பேய் மாதிரி பண்ணாம காமெடியா என்னென்னமோ பண்ணி எல்லாருமே கலாய்க்கிறாங்க பெட்டியை. அப்பதான் அங்க மக்கட்டோன்னு ஒருத்தர் வராரு. பெட்டிக்கு licence வாங்க தான் ஹெல்ப் பண்றதா சொல்றாரு. இப்போ பூமியில ஒரு ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போறாரு. அங்க எல்லா இடத்தையும் சுத்தி கட்டிட்டு இருக்காரு. அங்க 404 ரூம்ல கேத்ரின் ஒரு ஃபேமஸான பேய் இருக்கும். அந்த ரூமுக்கு ஒரு ஆள் வந்துகிட்டு இருப்பான். வந்தவர் நேரா பாத்ரூம் போறாரு. அப்போ கேத்ரின் டீம்ல இருக்கவங்கள ரூம் ஃபுல்லா கேத்ரினோட போட்டோ ஓட்டுறாங்க. வெளியே வந்த அந்த ஆள் அந்த போட்டோ பார்த்து பயப்படவே மாட்டான். பெட்டி அங்க பேய் படத்துல வர மாதிரி பொருளெல்லாம் தள்ளி விடுவா. அவன் அப்பவும் கண்டுக்க மாட்டான். கொஞ்ச நேரத்துல தான் கேத்ரின் போய் என்ட்ரி கொடுக்கும். அவன் பயத்துல தெரிச்சிட்டு ஓடுவான். அவனை விடாம தலையில கேத்ரின் போய் தன்னோட பயங்கரமான முகத்தை காமிக்கும். அவன் அங்கேயே மயக்கம் போட்டுருவான். இதனால அந்த ஹோட்டல் ரொம்ப ஃபேமஸ் ஆகுது. இப்ப பெட்டி அதே மாதிரி ஃபேமஸ் ஆக்க ஒரு ரோட்ல கொண்டு போய் நிக்க வைக்கிறாங்க. கார்ல வரவங்கள பார்த்து பயப்படுவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தா யாருமே பயப்படாம பெட்டியை அடிச்சு தூக்கி இழுத்துட்டு போறாங்க. அதனால அந்த பிளான் ஃபெயிலியர் ஆகுது. இப்ப நிறைய பேய் படங்கள்லாம் பார்த்து எப்படி பேய் மாதிரி பண்ணணும்னு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கா பெட்டி. இப்ப அதே அபார்ட்மெண்ட்ல ஒரு கப்பிள்ஸ் வராங்க. பெட்டி அந்த கப்பிள்ஸை பயமுறுத்தினா போதும். அதனால பெட்டி ஒரு பில்டிங்கோட டாப்ல நின்னுகிட்டு இருப்பா. அங்க கீழே குதிக்கிறதா பிளானே. பெட்டி பயந்துகிட்டு இருக்கும்போது கேத்ரின் அப்படியே பெட்டி எட்டி உதைக்க கொடூரமா சைன் போர்டில் விழுந்து கிடப்பா. அப்போ ஒரு ஷாக் அடிக்கும். ஐயோ அம்மான்னு கத்த அந்த கப்பிள்ஸ் அதை பார்த்து பயந்து ஓடிடுவாங்க. இதனால பெட்டிக்கு பேயோட licence கிடைச்சிரும்.